வெறும் நாலே நாலு வெங்காயத்தை வச்சு evening இல் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு snacks, அதுவும் டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். முதல்ல வெங்காயத்தில் இருக்கிற இந்த தோலெல்லாம் பார்த்தீங்கன்னா நீக்கி எடுத்துடுங்க. நீக்கி எடுத்த வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா நீள் வாக்கில் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா மெலிசாக நம்ம பிரியாணிக்கெல்லாம் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மெலிசாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியாக பார்த்திங்கன்னா பொரிஞ்சு வரும். சீக்கிரமாக வெறும் டக்குன்னு நமக்கு வேலையும் முடியும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயத்தை வந்து நீள்வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த வெங்காயத்துலலாம் கையை வச்சு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக பார்த்திங்கன்னா நசுக்கி எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா கையில் எடுத்து போடும்போது நல்லா உதிரி உதிரியாக விழணும். அந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம மசாலா பொருள்லாம் ஆட் பண்ணிடலாம். முதல்ல ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி அதுவும் சேர்த்துக்குங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா சோம்பு இந்த மாதிரி வந்து கையாலே நுணுக்கி சேர்த்துக்குங்க. சோம்பு வந்து கண்டிப்பாக சேர்த்துக்குங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. இது கூடவே சின்ன டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதுக்கு பதிலாக நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா இஞ்சியும் பூண்டையும் தனித்தனியாக நசுக்கி கூட சேர்த்துக்குங்க. ஒரு கொஞ்சம் போல் வந்து கருவேப்பிலை இந்த மாதிரி வந்து கிள்ளி போட்டுக்குங்க. அப்புறம் இல்லைன்னா சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கருவேப்பிலையே சின்ன சின்னதாக வந்து வெட்டி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இது கூடவே பார்த்திங்கன்னா காரத்துக்கு மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். மிளகாய் பொடி பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மிளகாய் பொடி சேர்த்துனோடனே பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு பார்த்திங்கன்னா ஒரு சரியாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. சப்போஸ் உங்களுக்கு அந்த கிறிஸ்பி வந்து உங்களுக்கு வரலன்னா மறுபடியும் இன்னொரு ஸ்பூன் கூட சேர்த்துக்குங்க. நீங்கள் பொரித்த பிறகு அந்த மொறுமொறுப்பு தன்மை வரலன்னா மறுபடியும் பார்த்திங்கன்னா இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா கடல மாவும் சேர்த்துருக்கேன். கடல மாவும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ரெண்டும் ஈக்குவலாக தான் எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு, கடல மாவு இது ரெண்டுமே வந்து சேர்த்தாச்சு. சேர்த்தன பிறகு முதல்ல நம்ம வெங்காயத்தில் வந்து தண்ணி விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதிலே பார்த்திங்கன்னா இந்த மாவெல்லாம் பெ பிசைஞ்சு எடுக்க பாருங்கள். உப்பு வந்து உங்களுக்கு இதுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்கு ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்குங்க. முதல்ல கையாலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெசரிடுங்க இந்த மாவு மசாலா ஐட்டம்லாம். ஏன்னா வெங்காயத்தில் பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் அந்த தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா முதல்ல இந்த மாதிரி வந்து பிசைஞ்சுக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் போல் தெளித்து தெளித்து வந்து சேர்த்து நான் காமிச்சிருக்க பாருங்கள், அந்த பதத்துக்கு இந்த வெங்காயத்தை வந்து இந்த மாவில் கோட்டிங் ஆகிற வரைக்கும் வந்து ச பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா காஞ்ச மாதிரி தான் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் தான் தெளித்து எடுத்துருக்கேன். தெளித்து எடுத்து இந்த மாதிரி வந்து பிசைஞ்சிக்கிங்க. இந்த மாவும் இந்த வெங்காயமும் பார்த்திங்கன்னா கையால் பார்த்திங்கன்னா உதுத்து விட்டால் உதிர்ந்து விழுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த மாவும் வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒன்று போல் வந்து கலந்து கொடுங்க.
நான் இப்போ உங்களுக்கு எடுத்து காமிக்கிற பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம சேர்த்துருக்கிற மாவும் வெங்காயமும் பாருங்கள், இப்போ உதிரி உதிராக விழுது இல்லைங்களா? இதுதான் சரியான பதம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இதுதான் க சரியான லெவலில். இப்போ வந்து ஆயில் வந்து ஹீட் ஆகிறதுக்கு முதல்லயே வந்து வச்சுட்டேன். ஆயில் வந்து ஹீட் ஆகின்னு இருக்குது. நல்லா ஹீட் ஆன உடனே நம்ம நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த வெங்காயம் அந்த மிக்சரை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். வெங்காயத்தை போட்டோன்னே இல்லை பார்த்தீங்கன்னா கலந்து விடாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா வெந்த பிறகு இந்த பக்கம் அந்த பக்கம் சொல்லி திருப்பி எடுங்க. திருப்பி எடுத்தாலே பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு வெங்காய பகோடா சூப்பராக வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணிடலாம். இது ஆறின பிறகு இதனுடைய கலர் பார்த்திங்கன்னா இன்னமும் நமக்கு சேஞ்ச் ஆகி கிடைக்கும். அதனால் இந்த லெவலில் இருக்கும்போது எடுத்துக்கோங்க, நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இதே மாதிரி இருக்கிற மாவெல்லாம் நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதே மாதிரி வந்து போட்டு எடுத்துடலாங்க. சூடான வெங்காய பகோடா டக்குன்னு நிமிஷத்தில் பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம், கடையிலே வாங்காமல். இந்த டிப்ஸை மட்டும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த அளவு உள்ள மாவு வந்து எடுத்துக்கோங்க. நம்ம கையால் போடும்போது அந்த வெங்காயம் வந்து தனித்தனியாக வந்து விழணும். அப்படி இருந்தாலே இதனுடைய பதம் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துடும். பகோடாவும் சூப்பராக நமக்கு கிடைக்கும். இப்போ எல்லா பகோடாவும் சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு பாருங்க, நல்லா கிறிஸ்பியாக வந்திருந்தது. கண்டிப்பாக இதே மாதிரி வீட்டில் நீங்களும் வந்து செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம்.